பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது சும்மா.
மராட்டியம், கர்நாடகம், குஜராத்தின் சூரத் பகுதி, ராஜஸ்தான், ஒரிசாவின் மலைவாழ் மக்கள் என்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பொதுமக்களே ஒன்று திரண்டு நடத்திய ஆயுதப் போராட்டங்களைப் பற்றி கூறினீர்கள். வலிமை வாய்ந்த ஆயுதங்களும் கட்டுக்கோப்பான படைப்பிரிவுகளும் கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் நடத்திய ஆயுதப் போராட்டங்களை எல்லா வகையிலும் நசுக்கினார்கள். அப்படியும் கூட இந்த மக்கள் தொடர்ந்து ஆயுதம் ஏந்தி போராடினார்களா தாயே?
<laughs> இந்த சிறுவன் சிவா தன் கேள்வியிலேயே அவனுக்கான பதிலையும் வைத்திருந்தான். அவனுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் கலகம் என்று சிறுமைப்படுத்தி வர்ணிக்கப்பட்ட அந்த பெரும் ஆயுத போராட்டம்தான் கடைசியாக நடந்த பெரும் ஆயுதப் போர். அதுவரை சிறிய அளவில் அங்கங்கே ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தன என்பதைச் சொன்னேன். ஒருபுறம் ஜமீன்தார்கள் தங்கள் ஆதரவு மக்களை சேர்த்து கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார்கள். தங்கள் நிலங்கள் பறிக்கப்படுவதைக் கண்டும் மக்களின் சுதந்திர உரிமைகள் நசுக்கப்படுவதை உணர்ந்து கொண்டும் மிதமிஞ்சிய வரி விதிப்புகளால் தங்கள் வாழ்க்கையே மரணித்துப் போவதை தெரிந்து கொண்டும் இந்த ஆயுதப் போராட்டங்களை அவர்கள் நடத்தினார்கள். முக்கியமாக வாரிசுகள் இல்லாத சமஸ்தானங்களை, ஜமீன்தார்களின் நிலங்களை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினர் பறித்து கொண்டு தங்கள் அடிமை ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதுவே பெரும் போராட்டங்களுக்கும் வழிவகுத்தது. அப்படித்தான் ஆந்திர பகுதியில் ஒருவன் கிளர்ந்தெழுந்தான். வீரத்தால் பேசினான். ஆங்கிலேயரை அலறச் செய்தான். அவனை எண்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்கள் கடவுளாகவே எண்ணி வழிபட்டார்கள். தன்னை நம்பிய அந்த மக்களுக்காக தன் உயிரையும் தியாகம் செய்தான் அந்த மாவீரன். அவன் பெயர் உய்யலவாடா நரசிம்ம ரெட்டி.
அப்போது மதராஸ் மாகாண ஆட்சிப் பரப்பை விரிவாக்கும் முயற்சியில் இறங்கியிருந்தான் அதன் தலைமை ஆட்சியாளராக நியமிக்கப்பட்ட தாமஸ் மன்ரோ. மீதமிருந்த பாளையக்காரர்களின் ஆட்சிப் பகுதிகளை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்தான். அதை பல்வேறு வழிகளில் செயல்படுத்தினான். வாரிசுகள் இல்லாத ஜமீன்தார்களை வஞ்சத்தால் மிரட்டி அடிபணிய வைத்தான். அவனது செயல்பாடுகளை பாளையக்காரர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறிலே கர்னூல் பாளையக்காரன் நரசிம்ம ரெட்டி கம்பெனிக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான். கம்பெனிக்காரர்கள் கொண்டு வந்த சட்டதிட்டங்களுக்கும் உத்தரவுகளுக்கும் அடிபணிய மறுத்தான். அவனது தலைமையில் ஒரு பகுதி மக்கள் கோவில் குண்ட்லாவில் கஜானாவை சூறையாடினார்கள். அதன் தாசில்தார் கொல்லப்பட்டான். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையால் பாதிக்கப்பட்டிருந்த ஜமீன்தார்கள் பலரும் கிராம மக்கள் பெருமளவிலும் கம்பெனியின் கடைநிலை ஊழியர்களும் கூட நரசிம்ம ரெட்டிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினார்கள். நரசிம்ம ரெட்டி தொடங்கிய அந்த கிளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வலுவடைந்தது. நேரடியாக மோதுவதற்கு வாய்ப்புகளை அமைத்துக் கொள்ள திராணியற்ற ஆங்கிலேயர்கள் வழக்கம்போல உடனிருந்தே கொல்லும் சதிகாரர்களின் உதவியையே நாடினார்கள். பணிப்பெண் ஒருத்தியாலேயே காட்டிக் கொடுக்கப்பட்டான் நரசிம்ம ரெட்டி. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஆங்கிலேயர்கள் நரசிம்ம ரெட்டியை கைது செய்தார்கள். கோவில் குண்ட்லாவில் அவனை தூக்கிலிட்டார்கள். அவனது மரணத்தைக் கண்டு மக்கள் பயம் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக கொடூரமான முறையில் அவன் தலையை வெகுகாலம் வைத்திருந்து ஆங்கிலேயர்கள் தங்கள் மிருகத்தனத்தை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். ராயலசீமா கிளர்ச்சியின் நாயகன் நரசிம்ம ரெட்டியை இப்படியெல்லாம் குரூரத்தனமாக ஆங்கிலேயர்கள் செய்யும் அளவுக்கு அவன் எப்படி தன் வீரத்தை வெளிப்படுத்தினான் தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.